வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய 3 மொழிகளிலுமே முன்னணி கதாநாயகி பட்டியலில் கடந்த 12 வருடங்களுக்கு மேல் இருந்து வருபவர் நடிகை kajal agarwal. ஹிந்தியில் வெளியான நா கொயின் ஹோ கயா என்ற திரைப்படத்தில்தான் Kajal Agarwalுக்கு முதல் திரைப்படம். அதன் பிறகு தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலுமே நடித்து வந்தார். தமிழில் இவரை பாரதி ராஜா பொம்மலாட்டம் படத்தின் மூலம் அறிமுகப்படுத்தினார். ஆனால் காஜலுக்கு பிரேக்காக அமைந்தது 2009ஆம் ஆண்டு இயக்குனர் ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான மகதீரா திரைப்படம்தான். kajal agarwal சினிமா வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியதும் இந்த திரைப்படம் என்றே கூறலாம். அதன் பிறகு இன்று வரை சினிமாவின் உலகின் முன்னணி கதாநாயகிகள் பட்டியலில் தொடர்ந்து இருந்து வருகிறார் காஜல். தென்னிந்திய நடிகைகளுக்கு மிகவும் பிரபலமான ஒரு நடிகை தான் kajal agarwal. இவருடைய அற்புதமான நடிப்பினால் மட்டுமின்றி அழகிய புன்னகையாலும் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வைத்திருக்கிறார். ஒரு வருடத்திற்கு முன்பு பெற்றோர் பார்த்து வைத்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலும் ஆகிவிட்டார். அதன் பின் இவர் கர்ப்பமாக இருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வந்தார். சமீபத்தில் அவருக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த பின்னர் உடல் எடை அதிகமாகிய இவர் இப்போது மீண்டும் தன்னுடைய பழைய உடல் கட்டுக்கே மாறியுள்ளார். இது சம்பந்தமாக இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் தான் இணையத்தில் வைரலாகியும் ஒரு பக்கம் வருகின்றன. இப்போது சிலை போல மயக்கும் லுக்கில் இவர் கொடுத்துள்ள போஸ்ட் இணையத்தையே கதிகலங்க வைத்துள்ளது. அட, ஒரு தாயான பின்னும் இவ்வளவு முரட்டுத்தனமாக இருக்காங்களேன்னு அவருடைய ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. Kajal Agarwalஐ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.